VELLORE SIGNAL நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பூரி ஜெகநாதர் அவரை பற்றின ஒரு சிறப்பான ஒரு காணொலி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பூரி ஜெகநாதர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வந்து தொடங்கப்பட்ட கோயில். அது ஒரு தமிழ் மன்னரால் அந்த கோயிலுக்கு வந்து கட்டப்பட்டிருக்கு. ஸோ அந்த கோயிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலோட கோபுரத்தோட நிழல் வந்து நம்ம தஞ்சை பெரிய கோயில் மாதிரி கீழே வந்து படாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அங்கே சமைக்கக்கூடிய உணவு ஏழு அடுக்கு பாத்திரத்தால் வந்து சமைக்கிறாங்க. ஒரு பானையால் பானையில் தான் சமைக்கிறாங்க சாப்பாடு. அது வந்து நெருப்பு மூட்டி, எந்த ஒரு பானையில் நெருப்பு மூட்டினாலும் கீ எது கீழே இருக்கோ அந்த பானையில் தானே முதல்ல சாதம் பொங்கும். ஆனால் இங்கே வந்து கோயிலில் அப்படியே ஆப்போசிட்டு, ஏழாவது பானையில் தான் முதல்ல சோறு பொங்கும். அப்புறம் ஆறாவது, அஞ்சாவது, நாலாவது, மூணாவது, கடைசியில் தான் நெருப்பு இருக்கிற பானை, டைரெக்டாக இருக்கிற பானை வந்து பொங்கும். ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு ரத யாத்திரா ஒடிசாவில் பூரி ஜெகநாதர் ஆலயத்தில். உயிரோ கிருஷ்ணர் இன்னும் உயிரோடு இருக்கிறதா நம்பப்படுது. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, கிருஷ்ணர் இறந்ததுக்கப்புறம் அவருடைய உடலை வந்து எரி எரியூட்டுறாங்க. எரியூட்டும் போது பார்த்தோம்னா உடல் எல்லாமே எரிஞ்சிடுது. அவருடைய இதயம் மட்டும் எரியல. அது இதயத்தை மட்டும் எடுத்து அவங்க பாதுகாப்பாக வைக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசருடைய கனவுல வந்து கிருஷ்ணர் வந்து சொல்கிறாரு, என்னுடைய இதயம் அங்கே இருக்குது, அந்த இதயத்தை எடுத்து எனக்காக ஒரு ஆலயத்தை எழுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி உருவாக்கப்பட்டது தான் இந்த பூரி ஜெகநாதர் ஆலயம் ஒடிசாவில் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எல்லா ஒரு கோயில்லையும் பார்த்தீங்கன்னா தன் க கடவுள் அவர் மனைவியை அப்படி தான் குடும்பத்தோடு தான் இருப்பாங்க. இந்த கோயிலில் மட்டும்தான் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸாக இருக்காங்க. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு அது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சுபத்ரை, பலராமன், கிருஷ்ணர் மூணு பேருமே அந்த கோயிலில் வந்து காட்சி கொடுக்குறாங்க. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸாக காட்சி கொடுக்குற ஒரே கோயில் ஒரே கோயில் அந்த ஒரு கோயில் மட்டும்தான். கிருஷ்ணரோட உண்மையான நிறம் வந்து கருப்பு தான். அது படத்துக்காக சில பேர் வந்து செஞ்ச வேலை தான் அது. நீல கலரில் அடித்து கேமராவில் வந்து பதியணும் அப்படின்றதுக்காக, கருப்பாக இருந்தால் அவருடைய உருவம் வந்து சரியாக வராது அப்படின்றதுனால அவங்க வந்து நீல கலர் அடித்து அவங்க நம்மளுக்கு நம்ப வச்சுட்டாங்க. ஆனால் உண்மையில வந்து கிருஷ்ணர் வந்து கருப்பு நிறம் தான். அது நீங்கள் வந்து எங்கே பார்த்தீங்கன்னா பூரி ஜெகநாதர் கோயிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கிருஷ்ணருடைய அந்த சிலை மர சிலையிலான அந்த சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்துலலாம் இருக்கும். நம்ம தமிழ் சினிமாவில் கூட பாட்டு இருக்குது, கருமை நிற கண்ணா வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கூட இருக்குது. கிருஷ்ணர் வந்து உண்மையில கருப்பு நிறம் தான். பூரி ஜெகநாதர் கோயில் கோபுரத்தில் கட்டியிருக்கக்கூடிய கொடி காற்றுக்கு எதிர் திசையில தான் அது வந்து பறக்கும். இது வந்து அந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு. கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. VELLORE SIGNAL சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. Thank you. நன்றி, வணக்கம்.